குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து பன்னெண்டு ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் கால சக்கரத்தின் ரெண்டாம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குரு குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் எட்டாம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலையை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு பன்னெண்டாம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எங்கே எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான ஆவணி மாதத்திற்குரிய அற்புதமான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். இந்த ஆவணி மாதத்தில் அற்புதமான பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் மௌனம் மகர ராசிக்காரர்கள் மேற்கொள்ளணும். குருனாலே மௌனம். அந்த குரு வந்து ஐந்தில் இருக்கிறதுனால அந்த குருவை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிடணும். புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மூன்று குரங்கு பொம்மை இருக்கும், கண்ணிருந்து வாயிருந்து காது இருந்து, அந்த மாதிரி கண்ணிருந்தும் பார்க்க முடியாது, வாயிருந்தும் பேச முடியாது, காது இருந்தும் கேட்க முடியாது. அந்த மாதிரி உணர்வுகளுக்கு ஆட்படாமல் இருக்கும்பொழுது இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரொம்ப சூடான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சூரியன் சூரியன் அப்படியே அவரை மாதிரி சுட்டெரிக்கிறவர் யாரும் கிடையாது. காலையில் அப்படியே வந்து அவரை மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு உடம்புக்கு கதகதப்பை கொடுக்குறவரும் இல்லை, மச்சான் உச்சி வெயிலில் போட்டு தள்ளுறவரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சூரியன் உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டுக்குரியவராயிட்டாரு. இந்த எட்டாம் இடம் இந்த மாதம் வந்து வலுப்பெற்றெடுத்துட்டு ஏற்கனவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி வர வக்ரத்தில் இருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே வந்து நிறைய டிலே ஆகுது, எந்த ஒரு செயலும் வந்து செய்ய முடியாமல் அது வந்து ஒரு தடையாகவும் போய் கொண்டிருக்கிற வேலையில் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு சூரியனும் ஆட்சியாகி புதனும் வந்து வக்ரம் ஆகிடும் இருப்பார் ஏழாம் இடத்துல. அதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏற்கனவே ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் எல்லா இடத்துலையுமே நம்ம கொஞ்சம் வந்து அலாட்டாக இருந்துக்கணுன்றதையும் அவரும் காட்டிட்டார். இப்போ புதனும் வந்து மாத பிற்பகுதியில் சூரியனோட இணைய போகிறார். சனியுடைய பார்வையும் கிடைக்கும். வேலை செய்கிற இடம், வெளியிடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலெல்லாம் ஏதாவது முயற்சி பண்ணுறேன், எதனா செய்கிறேன், ஒரு புதிய முயற்சிகள்லாம் எடுக்கிறேன்னா இந்த மாதம் ஒத்தி வச்சுருங்க. இருக்கிறத வச்சு அப்படியே கடந்து வந்துடுங்க. இப்போ வந்து என்ன என்னென்ன அனலைஸ் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க, எதை எதை பார்க்கணும் செய்யணும் அப்படின்றது மட்டும். இது வரைக்கும் வந்து ஒரு கடன் பிரச்சனைலாம் இருந்தது, கடன் பிரச்சனை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்றவங்கெல்லாம் மேற்கொண்டு கடனை வாங்காமல் கொஞ்சம் கவனமாக கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீனில், அதே போல் மூத்த குழந்தைகிட்ட வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிறது, அதே போல் தகப்பன்கிட்ட ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிறது, நெருங்கிய உறவுகள், ஃப்ரெண்ட்ஷிப்புகள்லாம் இப்போ ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்கணும். தொழில் செய்கிற இடத்துலலாம் நம்ம நேர்மையாக நியாயமாக இருந்தால் கூட நம்மளை வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ண சொல்லி ஒருத்தர் அங்கே வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதையெல்லாம் இப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து கடந்து வந்துடும். ஏற்கனவே ஏழரை சனியில் விரய சனியை வந்து கடந்து கொண்டு பாத சனியை கடந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நேர்மையாக தான் நடக்கணும். நேர்மை இல்லாமல் நடந்தால் இங்கே வந்து சனி வந்து நறுக்குன்னு மண்டையில் சனீஸ்வர பகவான் ஒரு கொட்டு கொட்டிடுவார். ஒரு சிலருக்கு தசாபுதிலாம் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் வேலைக்கான மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வுடன் கூடிய மாற்றம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த மாற்றத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நடக்கிற விஷயங்கள் தானாக நடக்கணும். நீங்களாக வந்து எதையும் வந்து புதுமையாக முயற்சிகள்லாம் இங்கே போடாதீங்க. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் முன்கூட்டியே வந்து இந்த வேலை வாய்ப்பு பதவி உயர்வுலாம் கிடச்சி அதை ப வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதம் எப்படி இருக்கும்னா கூடுதல் பணிச்சுமையாயிடும். ஒருத்தர் வந்து ஒரு ஆஃபீஸர் லீவு போட்டிருப்பாரு, உங்களை வந்து அந்த வேலையை சேர்த்து பாருங்கன்ற மாதிரி உங்கள் தலை கட்டிடுவாங்க. உங்களுக்கும் ப்ரமோஷன் கிடச்சி இப்படியும் வேலை கொடுத்தா எப்படி இருக்கும் பளு, சம்பளமே இல்லாமல் ஒரு அங்கே ஒரு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனத்தை எடுத்துக்கணும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு முதலீடு செய்கிறது, இதெல்லாமும் கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து அனைத்து விதமான காரியங்கள்லையும் ஒரு ஃப்ளோவாக நடக்காமல் ஒரு தடை வந்து சின்ன தடை தாமதங்கள்லாம் ஏற்பட்டுடும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரா மாதிரி இருக்கும், முடிவுக்கு வராத மாதிரியும் இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு தீர்க்கமான முடிவெல்லாம் எடுக்காதீங்க. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை வைத்து அந்த காரியங்களை வந்து எப்படி நடத்தலான்றதை வந்து ஆய்ந்து அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு வந்து இந்த ஆராய்ச்சி கல்வி படிப்புக்கான இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. முக்கியமான முடிவுகளை மட்டும் இந்த மாதத்தில் வந்து எடுக்காதீங்க. இதுதான் எடுக்க போகிறேன், இந்த படிப்புக்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்றதெல்லாம் விசாரித்து வைத்து கொள்ளுங்கள். தீர்க்கமான முடிவை மட்டும் இந்த மாதம் எடுத்துக்காதீங்க. மற்றபடி வந்து மேற்கல்வி, இந்த ஆராய்ச்சி கல்விக்கு விண்ணப்பிக்கிறவங்க செய்கிறவங்க அந்த மாதிரி ஒரு டீப் நாலேஜு, உங்களுக்கு உங்களுக்கான ஒரு தேடுதல், உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுல, உங்களை வந்து நாலேஜாக வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறது, லேர்னிங் பண்ணுறதுல ஒரு புதுசாக அதெல்லாம் வந்து தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதம் ஏதாவது ஒரு செயல் செய்யணும், ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நான் வந்து முயற்சி பண்ணணுன்றவங்கெல்லாம் ஒரு பத்து நாளுக்குள்ளே முயற்சி எடுத்துக்க வேண்டியது. அதற்கப்புறம்லாம் சைலண்ட்டாக இருந்துடணும். அப்படி இல்லைன்னா கூட பெரும்பாலும் இருக்கிறத அப்படியே நீங்கள் இந்த மாதம் வந்து ஆஸ் யூஷுவல் உங்கள் ரொட்டீன் லைஃபு சிறப்பாக வந்துட்டாலே சிறப்புன்னலாம். ஏன்னா சூரியன் சனி பார்வை என்ன பண்ணிடும்னா உறவுகளுக்குள்ள மனக்கசப்பு, தாய் தந்தையர் கல கலத்துறதுக்கிட்டலாம் நிறைய விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தாய் மாமன் வழி உறவில், அதே போல் நம்மளுக்கு வந்து ம மனைவி கிட்ட, தொழில் செய்கிற இடங்கள்ல, பிள்ளைங்க கிட்டலாம் வந்து நேரத்துக்கு போய் நம்ம கருத்துக்கள்லாம் ரொம்ப பதிய வைக்கக்கூடாது. ரொம்ப டென்ஷன் ஆகிடும் பசங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து போயிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சிலருக்கு வந்து இழுபறியாகவே இருக்கும். அந்த டெண்டர்லாம் போட்டு நான் இன்னும் பாஸ் ஆகலை செய்யலை அப்படின்றவங்களுக்குலாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். இதெல்லாம் அந்த மாதத்தில் வந்து ரொம்ப பெருசாக எதையும் ஃபோர்ஸாக நடக்கணும், நான் ஏதாவது புதுசாக முயற்சி வானத்தை வில்லா வளைக்க போகிறேன்னா அந்த சிந்தனையெல்லாம் வைத்துக்கொள்ளக்கூடாது. குருவுடைய பார்வை உங்களை எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது வந்து உங்களை வந்து அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அந்த எட்டாம் இடமான வலி வேதனையை தாண்டி உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமாக செயல்படுவதற்கு சூரிய வழிபாடு தாராளமாக செய்யுங்க. எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கணும். நம்ம கழிவு உறுப்புகள்லாம் சிறப்பாக வேலை செஞ்சால் தான் நம்ம அங்கே வந்து இதுவாக இருக்க முடியும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது தான் ஹெல்மெட் இல்லாமல் போகாதீங்க. அதே போல் கார உணவுகளை த கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க. இல்லைன்னா அல்சரு, ஃபைல்ஸு இதெல்லாம் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வண்டியில் போகும்போது இந்த ஆவணங்களை, லைசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் ப பணம் கட்ட வேண்டியதெல்லாம் வந்துடும். அதே போல் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்டலாம் ஏதாவது உறவுக்கிட்டலாம் போய் ரொம்ப அப்படியே பூசி அப்படியே கட்டி பிடிச்சி ஆற தழுவி அதெல்லாம் விட்டுறணும். மனசுக்கு அங்கே வந்து படலையா, ஒரு சரியாக படலையாங்கிறது நடந்து வந்துடணும். எல்லாருக்கும் அந்த வாக்குறுதி நான் பண்ணி கொடுத்துட்றேன் செஞ்சிடறேன்லாம் சொல்லக்கூடாது. உறவுல தான் சொந்தத்தை தான் கேட்குறாரு, என் தாய் மாமன் தான் கேட்குறாரு, எங்கள் அப்பாக்களுடைய அத்தை கேட்குறாங்க, நீ பண்ணல, நீ இல்லைன்னா எனக்கு யார் உதவி பண்ணுவா அப்படின்னுலாம் இப்போ போயிடக்கூடாது. மாமனார் கேட்டார், மாமியார் கேட்டாங்க அப்படின்னு அந்த மா கலத்திரத்தின் உறவுகள்கிட்ட கூட இப்போ ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காதீங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா நம்ம கர்மாப்படி தான் நம்ம உறவுகள் அமையும். தாய் தகப்பனோ நம்ம மனைவியோ இதெல்லாம் வந்து நம்ம கர்மா தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலாட்டு ஆறு முகம்னு பின்னாடி லெட்ரைட் எரியணும். இந்த மாதம் நம்ம வந்து பைசா விஷயத்தில், உடல் ஆரோக்கியத்தில், கம்யூனிகேஷனில் இதெல்லாம் வந்து கவனம் இருக்கணும். இந்த மாதம் வந்து பவானியின் ஈசனான சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். இந்த கிரிவலம் கண்டிப்பாக போங்க. சனிக்கிழமைகள் கிரிவலம் போகும்போது இந்த க நவகிரகங்கள் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். நீங்கள் ரொம்ப நான் வேண்டுதல் வச்சுருக்கேன், எனக்கு எதையும் நடக்க மாட்டுது, எல்லாமே ஒரு தடையாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் குலதெய்வத்தை வேண்டுதல் பண்ணும்பொழுது, இல்லை நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச வழிபாடுக்கு எதுவும் பலன் கிடைக்கலன்னும் போது குலதெய்வத்தை வேண்டிட்டு வரும்போது கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வழிபட்ட தெய்வங்கள்லாம் அந்த பலனை கொடுக்கறத வந்து உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட தான் கொடுத்து வைப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் போய் அவங்க வழிபட்டு அந்த பலனையெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. சிவனை வழிபடுவோருக்கு சனீஸ்வர பகவான் நன்மைகளை மட்டுமே செய்வார். ஏன்னா நவநீத ஹிருதயம் உடையவன் மகேஸ்வரா, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை நீ காப்பாற்று அப்படின்னு அவனை சரணாகதி அடையும் போது உங்களுக்கு சகல விதமான சம்பத்துகளையும் தருவார். வேல் மாறலை தொடர்ந்து வந்து நீங்கள் படித்து கொண்டே வரணும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வேல்மாறலை படிக்க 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 ஞாயிற்று உங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் எவ்வளோ தரீங்களோ, ஏன்னா இப்போ எட் அந்த எட்டுக்குரியவன் உங்கள் கால சக்கரத்தின் ஐந்துக்குரியவன். குலதெய்வ வழிபாடை முறையாக செய்யுங்க. குலதெய்வ வழிபாடை நீங்கள் என்றைக்கும் ப்ராப்பராக பின்பற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியங்கள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து சிறப்பாக கை கொடுத்து பாக்கியங்கள்லாம் கிடைக்கப்பெறதுக்கு சூரியனையும் இந்த காலகட்டம் நீங்கள் கண்டிப்பாக வழிபட்டே ஆகணும். அவர் ஆன்ம பலத்தை கொடுத்துருவார். ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டம்மா, இன்னும் கூட நான் மீண்டு எழ வரல, இன்னும் வந்து பாத சனி என்னை படாத பாடுபடுத்துது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் தெரியுது. இப்போ சூரியனும் வந்து உட்காந்துட்டாராங்க, கூடவே ஆறுக்குரியரும் உட்காந்துட்டார். அப்போ பணம் பேச்சுவார்த்தையில் கம்யூனிகேஷனில் சந்திராஷ்டம தினங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சை நம்மளை கூப்பிட்டு அன்றைக்கி தான் வம்புக்கு இழுப்பாங்க. அந்த நேரத்துலலாம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான தேடுதலில் வந்து முயற்சி. சந்திராஷ்டமெல்லாம் ரொம்ப பெருசாக படுத்துறாது. அன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம போய் நம்ம என்ன நினைக்கிறோன்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. தேவையில்லாத நம்ம செய்யாத குற்றத்துக்கெல்லாம் நம்ம ஆளாகும். சம்மந்தமே இல்லாமல் நம்ம தேடி பிரச்சனைகள் வரும். அதுதான் அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். மற்ற தடவை அந்த காலகட்டம் அமைதியாக இறை வழிபாட்டோடு போயிடும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த பாதசனி உங்களுக்கு முடிகிற வரைக்கும் வேல்மாறலை செவ்வாய் வியாழன் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் படிச்சுட்டு வாங்க. அவ்வளோ படிச்சுட்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரிய வழிபாடு பண்ணுங்கள். அந்த எட்டு என்ற அந்த இடம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய இடம். அது சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அரசியல் துறையில் இருப்பவர்கள், அரசு அதிகாரிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக இருக்குது. தந்தையுடன் தாயுடன்லாம் இளைஞர்கள் யாராக இருந்தாலும் கருத்து வேறுபாடு வச்சுக்காதீங்க, விட்டு கொடுத்து நிறைய போயிடுங்க. இளைஞர்கள்லாம் வண்டியில் சாகச பயணம்லாம் செய்யாதீங்க. இந்த மாதம் வந்து நான் சொன்ன மாதிரி தான் இறை வழிபாடுடன் ரொம்ப கவனமாக கடந்து வந்துடணும். அபிராமி அந்த இதில் எழுபத்தைந்தாவது பாடலையும் நாற்பதாவது பாடலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாடல். ஏன்னா குரு அங்கேயே உட்காந்துருக்காரு, சுபகிரகம். இந்த இக்கட்டான சூழ்நிலையையும் நார்மல் லைஃப் லீட் பண்ணுறதே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த வழிபாடுகளை பண்ணி ரொம்ப சிறப்பாக்கிக்கோங்க. இந்த மாதம் வந்து சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளை பண்ணுவதும், சூரியனை வழிபடுவதும், அதே போல் அன்னதானம் பண்ண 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 உங்கள் கர்மா குறைந்து உங்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் வலி வேதனையை தராமல் திடீர் அதிர்ஷ்டத்தை தருமாறு செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருக்கணும். நான்வெஜ் சாப்பிடாம பண்ண பண்ண உங்களுக்கு ஆன்ம பலத்தை ஆத்ம பலத்தை கொடுத்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வரத்துக்கு, ஏன்னா மகரம் உழைத்து கொண்டே இருக்கணும், அதற்கான ஒரு உத்வேகத்தை தருவதற்கு சூரியனுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு எப்போதும் துணை இருப்பதற்கு சூரிய வழிபாடு, ஆதித்ய கேட்டு கொண்டு வருவது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.